முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார்? வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே வடிவம் மட்டும் வாழ்வதே. இளமை மீண்டும் வருமா மனம் பெறுமா முதுமையே சுகமா? காலம் வகுத்த பாதையை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பொன்னகரம் என்ற ஒரு அழகான ஊர்ல ஒரு பெரிய துறவி மடம் இருக்கு. அதுல ஒரு வயதான ஒரு துறவி, அதாவது முற்றும் துறந்த முனிவர். அவருக்கு கீழே நிறைய சீடர்கள் வந்து இருக்காங்க. அதாவது பயிற்சி பெறதுக்காக அவங்களும் துறவு மேற்கொண்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்த துறவிகள், சீடர்கள். இவங்களுக்கெல்லாம் இந்த பெரிய குரு வந்து நிறைய பயிற்சி கொடுக்குறாரு. நாளடைவுல அவங்களும் அந்த பக்குவத்தை அடையிறாங்க. இப்ப வந்து அந்த துறவிகள், அந்த சீடர்கள்லாம் வந்து அவரை விட்டு பிரிந்து போய் மற்ற ஊர்களுக்கு அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய காலம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்க பயிற்சி பெற்றுட்டாங்க. அப்படி வந்து அந்த துறவு மடத்துல இருந்து ரெண்டு துறவிகள் வெளியே வர்றாங்க. ஒருத்தர் பேரு ஏனாதி, ஒருத்தர் பேரு அறிவாளி. இப்படி ரெண்டு துறவிகள் வெளியே வர்றாங்க. வெளியே வந்த துறவிகள் வந்து ஒரு காட்டு வழியா வந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் களைப்பா இருக்கு. அத காட்டை எப்படியோ கடந்து ஒரு ஊருக்கு வந்துட்டாங்க. வந்தா அந்த ஊர்ல ஒரு மலை குகை ஒண்ணு இருக்கு. அதுல கொஞ்ச நேரம் நம்ம ஓய்வு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு அந்த ரெண்டு துறவிகளும் அந்த மலை குகையில கொஞ்ச நேரம் தங்கியிருக்காங்க. தங்கிட்டு அந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் சேவை செய்யறாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே மக்களுக்கு சேவை செய்யறதும் எது மேலையுமே ஆசை இல்லாம இருக்கிறது தான் அவங்களுடைய பெரிய நோக்கமே. அப்படி இருக்கும்போது இந்த துறவிகளுடைய பெருமையை கேள்விப்பட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு செல்வந்தர் இந்த துறவிகளை பார்க்க வர்றாரு. அவரு நிறைய இந்த துறவிகளுக்கு பழங்கள், உணவு எல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் அதை சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. பழங்கள்லாம் இவங்க சாப்பிட்டுட்டு மீதி இருந்த பழங்களை வந்து மற்ற மக்களுக்கு இவங்க கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அந்த செல்வந்தர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே என் வீட்டுக்கே வாங்கலேன், கொஞ்ச நாள் என் வீட்டுல தங்கிருங்க, எனக்கும் கொஞ்சம் ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த செல்வந்தர் வந்து சொல்றாரு. உடனே இவங்க ரெண்டு பேருமே அதை மறுத்துடுறாங்க. இல்ல இல்ல எங்களோட வேலை அது இல்ல, நீங்க போயிட்டு வாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு. அந்த செல்வந்தர் வந்து கொஞ்சம் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பொற்காசுகள்லாம் கொடுத்து, நீங்க போற வழியில இதை வந்து உங்க செலவுக்கு வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா யாரு தேவைப்படுதோ மக்களுக்கோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. இந்த இவங்க சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த செல்வந்தர் வந்து போயிடுறாரு. உடனே வந்து ரெண்டு பேரும் அந்த இரவு ஆயிருது, ரெண்டு துறவிகளும் தூங்குறாங்க. ஆனா வந்து இந்த ஏனாதிக்கு வந்து தூக்கமே வரல. சரின்னு சொல்லி எல்லா என்னென்னத்தையும் அப்படியே யோசிச்சுட்டு இந்த செல்வந்தர் சொன்னது, இந்த காசு கொடுத்தது, அவர் வீட்டுக்கு கூப்பிட்டது, இதெல்லாம் நினைச்சிட்டே படுக்கிறான் ஏனாதி அந்த துறவி. அப்ப இவர் ஏனாதிக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து என்ன வருது அப்படின்னா, அந்த செல்வந்தர் வீட்டுக்கு ஏனாதி போறது மாதிரியும், அவரை வந்து நல்லா வரவேற்கிறார் செல்வந்தர். வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு நான் ஒரு தனி அறை தர்றேன், இதுல தங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் இந்த கனவுல வந்து இவருக்கு இந்த ஏனாதிங்கிற துறவிக்கு வருது. அதோட இவர் அந்த கீழே தரையில படுத்து கிடந்தவர், அவரு கட்டெல்லாம் கிடைச்ச உடனே இன்னும் கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு ஆள்கள்லாம் தேவை அப்படின்னு இவரே கேக்குறாரு. அந்த செல்வந்தர் வந்து கொடுக்குறாரு. எல்லாமே கனவுல நடக்குது. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து எனக்கு இந்த வேலை செய்யற ஆளுக வேண்டாம், எனக்கு ஒரு பெண் இருந்தா கொஞ்சம் உதவிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்டுட்டு அவர் செல்வந்தர் வந்து கோவப்பட்டது மாதிரியும் இவர் மேல எரிச்சப்பட்டது மாதிரியும் அந்த கனவுலயே இவருக்கு அப்படி தோணுது. உடனே இவர் எந்திரிச்சு உட்கார்ந்துடுறாரு. எந்திரிச்சு உட்கார்ந்து தன்னோட ஃப்ரெண்டு அறிவாளியை எழுப்புறாரு. அவரும் துறவி தானே. எழுப்பி, இந்த மாதிரி எனக்கு ஏதோ கனவு வந்துச்சு, எனக்கு மனசு கொஞ்சம் வேதனையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அறிவாளிட்ட ஏனாதி சொல்றாரு. அறிவாளி வந்து ஏனாதிய வந்து அப்படியே தோல்ல தட்டி கொடுத்து, ஏப்பா ஒன்னும் கவலைப்படாத, இதுக்கெல்லாம் நம்ம நல்லா பயிற்சி எடுத்துட்டுதான் ஒரு நல்ல துறவியா வெளியே வந்தோம், ஆனா நீ வந்து அதை மறந்துட்டியேப்பா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆசைதான்ப்பா நம்மளுக்கு அந்த பிறவிக்கே காரணம், அந்த பிறவி துன்பம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா ஆசை இருக்கக்கூடாது, இதெல்லாம் நம்மளுக்கு சின்ன இதுலயே வந்து நம்மளுடைய பெரிய குரு சொல்லி கொடுத்தார்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விளக்கமா சொல்லியிருக்கேன். அதாவது எப்படின்னா, அந்த செல்வந்தர் கொடுத்த அந்த பொற்காசுகளை வந்து நான் என்ன செய்வோம் அப்படின்னு நினைக்கல, அதை வச்சுட்டேன். வழியில பார்த்தா ஏழைகளுக்கு யாருக்காவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். ஆனா நீ அப்படி இல்லை, அந்த காசு மேல ஆசைப்பட்டிருக்க. அது மட்டும் இல்ல, அந்த செல்வந்தர் பத்தி நினைச்சிருக்க, அவர் வீட்டுக்கு போயிருந்திருக்கலாமே அப்படின்லாம் உன்னோட நினைவு ஓடி இருக்கு. அதனால வந்து ஆசைதான் வந்து நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் காரணம். அந்த ஆசையே இல்லாம இருக்கிறதே உண்மையான அறம். அந்த ஆசை வந்து என்ன செய்யும் அப்படின்னா நம்மளையே அப்படியே சீரழிச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எத்தனை தடவை இந்த திருக்குறளை வந்து பெரிய குரு சொல்லி கொடுத்திருக்காரு, திரும்ப யாவுப்படுத்தி பாரு, ஏனாதி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆறுதலா வந்து முதுகுல தட்டி கொடுத்துட்டு இந்த குறளை வந்து அந்த இரவுலையும் மீண்டும் அறிவாளி வந்து ஞாபகப்படுத்தியிருக்காரு. அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. நன்றி, வணக்கம்.